வணக்கங்க. இன்னைக்கு நாம இந்த செயற்கை நுண்ணறிவு, அதாவது ஏஐ பத்தி கொஞ்சம் பேசுவோமுங்க. குறிப்பா கோடிங், இந்த நிரலாக்கத் துறையில இது என்ன மாதிரி தாக்கத்தை உண்டு பண்ணுதுன்னு பார்க்கலாமுங்க. இதுல சில கவலைகளும் இருக்கிற மாதிரி தெரியுது. ஆனா அதே நேரத்துல சில நல்ல வாய்ப்புகளும் இருக்குது இல்லைங்க. இத பத்தி கொஞ்சம் ஆழமா பேசுவோமுங்க. வாங்க.
சரிங்க. முதல்ல ஒரு பெரிய யோசனை ஒண்ணு இருக்குது இல்லைங்க. அதாவது இந்த ஏஐ கருவிகளே கோடிங் வேலையெல்லாம் சரியா ஆரம்பிச்சுட்டா அப்புறம் புதுசா இந்த ஃபீல்டுக்கு வர்ற புள்ளைங்களுக்கு கோடிங்கோட அந்த அடி ஆழம், அந்த ஃபண்டமெண்டல்ஸ் தெரியாமலே போயிருமோ எல்லாம். ம் வெறும் பட்டண தட்டுற வேலையாட்டம் ஆயிருமோன்னு ஒரு பயம் இருக்குது இல்லைங்க.
அதுல ஒரு ஒரு சுவாரஸ்யமான விஷயம் இருக்குதுங்க. இந்த நிலைமை வந்து டெவலப்பர்ஸ் அந்த அடிப்படை விஷயங்களை இன்னும் ஆழமா கத்துக்க வேண்டிய கட்டாயத்தை உண்டு பண்ணுது.
ஓ, அப்படியா? ஆமாங்க. ஏன்னா ஏஐ வந்து சரியா நாம வழி நடத்தணும்னாலும் சரி, இல்ல அது செஞ்ச வேலையில எதுவும் தப்பு கீது இருக்கான்னு பார்க்கணும்னாலும் சரி, இந்த அடிப்படை அறிவு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இதனால அந்த கோடிங் மேல உள்ள புரிதல் இன்னும் அதிகமாகுது. சும்மா மேலோட்டமா இல்லாம உள்ள என்ன நடக்குதுன்னு ஆழமா பார்க்க வேண்டியிருக்குது.
அப்போ சரிங்க. அப்ப அடுத்த கேள்விக்கு வருவோங்க. இந்த வேலைவாய்ப்பு சந்தை பத்தி ஒரு கவலை இருக்குது. அதாவது வெறும் இந்த ஏஐ டூல மட்டும் ஏதோ அரைகுறையா ஓட்ட தெரிஞ்சு, ஆனா அந்த ஆழமான இன்ஜினியரிங் அறிவு இல்லாதவங்களுக்கு அவங்களுக்கு வேலை போயிருமோன்னு ஒரு பயம் இருக்குது. அவங்களோட நிலைமை என்ன ஆகும்?
ஹம் சந்தை கண்டிப்பா மாறிட்டு தாங்க இருக்கு. ஆனா இப்போ எப்படின்னாக்கா, புதுசா யோசிக்கிற திறமை, அப்புறம் சிக்கலான பிரச்சனைகளை அவிழ்க்கிற அந்த திறமை, இதுக்கு தாங்க மதிப்பு அதிகமாகுது.
சரி சரி.
உங்களோட திறமைய இன்னும் வளர்த்துக்க ஒரு பெரிய தூண்டுதல்னு வச்சுக்கோங்களேன். யாரு இந்த மாற்றத்துக்கு ஏத்த மாதிரி தங்களை அப்டேட் பண்ணிக்கிறாங்களோ அவங்க தான் ஜெயிக்க முடியும்.
நிக்காம கத்துக்கிட்டே இருக்கணும்னு சொல்றீங்க.
ஆமாங்க, சும்மா ஏஐ மட்டும் நம்பிட்டு இருக்க முடியாது.
ஆமாங்க, அந்த வித்தியாசம் முக்கியம்தான். சரி, இப்போ புதுசா வேலைக்கு வர்ற பசங்களை பத்தி கொஞ்சம் யோசிப்போமே. அவங்க வந்து ஒரு ஏஐ வச்சு ஒரு கோடு எழுதிட்டாங்கன்னு வச்சுப்போம். ஆனா அது எப்படி வேலை செய்யுது, அதுக்கு பின்னால என்ன லாஜிக் இருக்குன்னு அவங்களுக்கு விளக்க தெரியல அப்படின்னா இன்டர்வியூல ரொம்ப கஷ்டமாயிருமே அவங்களுக்கு.
அதுலயும் ஒரு நல்ல மாற்றம் தெரியுதுங்க இப்போ. இப்போ இன்டர்வியூ பண்ற முறைகளே மாறி வருது.
ஓஹோ, எப்படி?
முன்ன மாதிரி மனப்பாடம் பண்ண பதில் சொல்றத மட்டும் பாக்குறதில்ல. இப்போ கையில இருக்கிற இந்த நவீன கருவிகளை, இந்த ஏஐ டூல்ஸ் எல்லாம் வச்சு ஒரு சிக்கலான பிரச்சனைய கொடுத்து அதை நீங்க எப்படி அணுகுறீங்க, எப்படி ஒரு தீர்வு காண்றீங்கன்னு பார்க்க ஆரம்பிக்கிறாங்க.
ஆ, பிராக்டிக்கலா பாக்குறாங்க.
ஆமாங்க, அந்த நடைமுறை திறமைக்கு இப்ப முக்கியத்துவம் அதிகமாயிருச்சு. கையில இருக்கிறத வச்சு நீங்க எப்படி சமாளிக்கிறீங்கங்கிறது தான் பாயிண்ட். தியரியை விட அது முக்கியம்.
புரியுதுங்க புரியுதுங்க. அப்போ சரி, இன்னொன்னு யோசிக்கிறேங்க. இப்போ ஒரு டீம் முழுக்க முழுக்க ஏஐ ரொம்ப நம்பி இருக்குன்னு வச்சுப்போம்.
ஒருவேளை அந்த ஏஐ சிஸ்டம் சரியா வேலை செய்யாம போயிருச்சுன்னு வச்சுக்கோங்க, இல்ல ஏதாச்சும் தப்பு தப்பா செஞ்சிருச்சுன்னா அப்போ மொத்த வேலையும் பாதிக்குமே. அது ஒரு பெரிய ரிஸ்க் இல்லைங்களா?
நிச்சயமாங்க, அந்த ஆபத்து இருக்குது. ஆனா அந்த ஆபத்து இருக்கிறதுனால தாங்க இந்த துறையே என்ன பண்ணுதுன்னா இன்னும் வலிமையான, இன்னும் நம்பகமான சிஸ்டம்ஸ உருவாக்கணும்னு ரொம்ப தீவிரமா முயற்சி செஞ்சிட்டு இருக்கு.
ம் பாதுகாப்பு நடவடிக்கைகள் மாதிரி.
கரெக்ட். எப்படி ஒரு பாதுகாப்பு கலாச்சாரத்தை வளர்க்கறது, ஏஐ சொதப்புனாலும் சமாளிக்கிற மாதிரி எப்படி பேக்கப் பிளான்ஸ் வைக்கிறதுன்னு யோசிக்கிறாங்க. இது வந்து ஒரு வகையில தப்புகள் நடந்தா எப்படி சரி செய்யறதுன்னு கத்து கொடுத்து மொத்த துறையுமே இன்னும் பலப்படுத்துதுன்னு சொல்லலாங்க.
அப்போ நீங்க சொல்றத வச்சு பார்த்தாக்கா மொத்தத்துல இந்த ஏஐ சில சவால்களை நம்ம முன்னாடி வச்சாலும் அதுவே நம்மள மாதிரி ஆளுங்களை புதுசு புதுசா கத்துக்கிறதுக்கும் நம்ம திறமைகளை வளர்த்துக்கிறதுக்கும் இந்த நிரலாக்கத்துறைய இன்னும் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறதுக்கும் ஒரு நல்ல வாய்ப்பா இருக்குதுன்னு எடுத்துக்கலாமுங்களா? கண்டிப்பாங்க. நீங்க இதுல முக்கியமா புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னாக்க, டெக்னாலஜிங்கிறது ஒரு நாளும் ஒரே மாதிரி இருக்காது. அது பாட்டுக்கு மாறிக்கிட்டே தான் இருக்கும்.
ஆமாங்க, உண்மைதான்.
நாமளும் அதுக்கேத்த மாதிரி நம்ம திறமைகளை அப்பப்போ அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அந்த மாற்றங்களை ஏத்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்மள மாத்திக்கிட்டு முன்னால போய்க்கிட்டே இருக்கணும். அதுதாங்க ரொம்ப முக்கியம். கடைசியா ஒன்னு சொல்லட்டுங்களா? நீங்க யோசிக்கிறதுக்காக ஒரு கேள்வி.
சொல்லுங்க.
இந்த ஏஐ கருவிகளால எல்லாம் செய்யவே முடியாத சில விஷயங்கள் இருக்கும் இல்லைங்களா? நம்ம மனுஷ மூளைக்கு மட்டுமே சாத்தியமான அந்த தனித்துவமான, அந்த கிரியேட்டிவான, ரொம்ப மதிப்புமிக்க திறமை அது எதுவா இருக்கும்னு நினைக்கிறீங்க? இத பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன்.
நிச்சயமாங்க, ரொம்ப நல்ல கேள்வி. யோசிக்க வேண்டிய விஷயம்தான். ரொம்ப நன்றிங்க இந்த கலந்துரையாடலுக்கு.
நன்றிங்க.